Welcome to flower queen vlogsங்க. இன்றைக்கி முருங்கைக்கீரை ரசம் பண்ணிடலாங்க. அடுப்பில் ஒரு வாணலி வச்சுட்டுங்க, ஒரு பாத்திரம் வச்சு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிடலாங்க. தண்ணி சூடானோடனே அதில் நம்ம 3 பல் பூண்டு, வெங்காயம் ஒரு 5-6 வெங்காயம், முருங்கைக்கீரையை நல்லா கழுவி உருவி கழுவிங்க இதில் வச்சு போட்டுக்கலாம். அதோடு நம்ம மஞ்சத்தூள் உப்பெல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. லைட்டாக கொஞ்சமாக தூள் உப்பு ஆட் பண்ணிட்டோம்னா போட்டு ஒரு கலக்கி விட்டு நல்லா கொதி வரட்டுங்க. கீரை வேகட்டும். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துடலாங்க. பாசிப்பருப்பு ஒரு ஸ்பூனுங்க, ஜீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூனுங்க, அப்புறம் குண்டு கொத்தமல்லி ஒரு அரை ஸ்பூனு எல்லாம் ஆட் பண்ணிட்டுங்க. பூண்டு ஒரு 4 பல் பூண்டு உரிச்சிடலாங்க. 2 வரமிளகா, கருவேப்பிலைங்க, கருவேப்பிலை 5-6 கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்புறம் பூண்டு ஒரு 5-6 பல் பூண்டு போடணுங்க. தொளிச்சும் போடலாங்க, இல்லை தோலை மட்டும் லைட்டாக மேலே இருக்கிறத எடுத்துகிட்டு அதுவும் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. கொர கொரான்னு அரைக்கணுங்க ரசத்துக்கு. அம்மிக்கல்ல இருக்கிறவங்க அம்மிக்கல்ல அரைக்கலாங்க, நல்லா இருக்குன்னு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அரைச்சிட்டு வந்துட்டு தாளிச்சிடலாங்களா. இந்த முருங்கீரை வந்தது ரெடி ஆயிடுச்சுங்க. அதை எடுத்து வச்சுட்டு ஒரு வாணலி வச்சு தாளிச்சிடலாங்க. நல்லா கொதி வந்துருச்சுங்க, கீரையும் வந்துருச்சு. 2 தக்காளி பெரிய தக்காளியே எடுத்துங்க சுடுதண்ணி போட்டு ஊற வச்சுருக்கேங்க. அதையும் கரைச்சி எடுத்துடலாங்க. புளி இத்துணூண்டு போட்டுக்கலாங்க. அதையும் கரைச்சி ரெடியாக வச்சுக்கோணுங்க. இது எடுத்துட்டுங்க ஒரு வடைச்சட்டி வச்சு வாணலி சூடானோன்னா ஆயில் விட்டுக்கலாங்க. அதோட கடுகு உளுந்து பருப்பு, ஜீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. வரமிளகா 3 வரமிளகா, கருவேப்பிலை, அப்புறம் இந்த அரைச்சிட்டு வந்த ஜீரக மிளகு அதையும் நல்லா எண்ணெயிலேயே வணக்கிட்டுங்க. கரைச்சி வச்சுருக்கிற தக்காளி இதை ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளியும் புளியும் கரைச்சி வச்சுருக்கேங்க, அதையும் ஆட் பண்ணிவிட்டு தக்காளி கொஞ்சம் லைட்டாக கொதிச்ச பிறகு மிளகு தக்காளி கீரை தனியாக வேக வச்சுருந்து இல்லைங்க, அதை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. மூடி வச்சிடலாங்க கொஞ்சம் நேரம். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சா லைட்டாக கொதிச்சிடுங்க. அதுக்கப்புறம் எடுத்து கொத்தமல்லி தலையை ஒரு பாத்திரத்தில் போட்டிருக்கேங்க. அதுக்குள்ளே தான் ரசத்தை ஊற்றணுங்க. அப்போ தான் ரசம் வந்து நல்லா கம்ம கம்மன்னு மணக்குங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.